ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பண்டு பலவாரியரும் பாருலகோர் உய்ய பரிவுடனே செய்தருளும் பல்கலைகள் தம்மை கண்டதெல்லாம் எழுதி அவை கத்து அறிந்து பிறருக்கு காதலோடு கற்பித்து காலத்தை கழித்தேன் என்று மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்தில் அருமையான பாசுரத்தை சாதித்திருக்கிறார். பிறருக்கு காதலோடு கற்பித்தேன். ஆழ்வார்களினுடைய கிரந்தங்கள் அருளிச் செயல்களிலேயே பொழுதுபோக்காக கொண்டேன். பொழுதுபோக்காக கொள்ளும்படிக்கு பிறருக்கும் உபதேசம் செய்தேன் அப்படின்னு எல்லாம் அந்த இடத்துல காட்டுகின்றார். பல பேர் உய்ய வேண்டும்னு சொன்னா ஆழ்வார்கள் அருளி செய்ததான அருள் அமுது அதை ஓதுவதும் அதையே அமுதமாக கொண்டு முழுமூச்சாக வாழ்ந்து காட்டின ஆச்சாரியர்களினுடைய ஸ்துதிகளை ஸ்தோத்திரங்களையும் வைபவங்களையும் அனுபவிப்பதுதான் ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவர்களும் செய்ய வேண்டியதான செயல், கடமை என்றும் காட்டிக் கொடுக்கிறார். எழுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் இப்படி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு வேண்டியதான உபதேசங்களை எல்லாம் உலகம் முழுக்கும் இருக்கும் வைஷ்ணவர்களிடத்துல சென்று சேரும்படிக்கு உபதேசம் பண்ணினவர் தன்னுடைய அந்திம காலம் வந்ததை உணர்ந்தார். தளர்ந்திருந்தது திருமேனி. எம்பெருமானுக்கு வழுவிலா அடிமை செய்ய வேண்டுமே என்ற பாரிப்பு திருவுள்ளத்துல இங்கிருக்கும் எழும் நம்பெருமாள், எழுந்தருளியிருக்கும் நம்பெருமாளை, திருவரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் நம் பெருமாளை நாம் எப்படி சேவிப்பது அப்படின்னு திருவுள்ளத்திலே ஒரு எண்ணம். நடந்து சென்று நடந்து சென்று எப்பொழுதும் நம்பெருமாளை மங்களாசாசனம் செய்வோமே, இப்படி வாய்ப்பில்லாமல் இருக்கிறதே, எப்பொழுது நாம் நம்பெருமாளினுடைய திருமேனியை வணங்குவோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நாள் திருவரங்கன் திருவீதியிலே ஜீயர் மடத்திலே அருகே எழுந்தருளியிருந்து நெடுநேரம் நின்று கொண்டு சேவை சாதித்தார். அன்று எப்பொழுதும் போல இல்லாமல் நம்பெருமாளினுடைய திருமேனியிலே ஒரு காந்தி ஒளி ஒளி அப்படியே மிளிர்கின்றது. திருவாபரணங்கள் ரத்தனங்கள் எல்லாம் ஜொலிக்கின்றது. அதிலிருந்து வரக்கூடியதான ஒளி கதிர்கள் அப்படியே ஆற்று வெள்ளம் போலே அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வந்து இவரிடத்திலே படர்ந்து இருக்கிறதாம். நம்பெருமானிடத்தில் இருக்கக்கூடிய திருமாலைகளிலிருந்து வரக்கூடிய பரிமளமானது எங்கும் வீசி இருக்கிறது. ஜீயர்னுடைய திருக்கண்கள் அப்படியே நம்பெருமாளினுடைய திரு அழகை பருகிக் கொண்டே இருந்ததாம். அடியார்களினுடைய அருளி செயலினுடைய அந்த இசையோ கர்ணாமிர்தமா இருக்கு. அப்படியே அனுபவித்துக் கொண்டிருக்கார். பெருமாள் நம்மிடத்துல இப்படி ஒரு கருணை கொண்டிருக்காரா அப்படின்னு உள்ளமானது அதை நினைத்து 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 கண்ணீர் அப்படியே பெருகுகின்றதாம். நீடு புகழ் தென்னரங்கர் தேவியரும் தாமுமாக வந்து என் இடர் தீர்த்தார் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆர்த்தி தீர பெருமாளை சேவித்தாராம். நெடுநாட்களாக கிடைக்காததான ஒரு அரிய சேவை, இப்படி ஒரு சேவையா நம்பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணினானே, இனிமேல் இது எப்பொழுது வருமோ? பெருமாள் புறப்பட்டு பின்ன சென்ற பின்ன அப்படியே மடத்தை நோக்கி நகர்ந்து வந்தார். திருநாளுக்காக திருவீதியில் அரங்கர் வருநாளும் எந்தைக்கு இன்று அப்படின்னு சொல்லும்படியா திருவரங்கத்திலே பங்குனி உத்திர திருநாளிலே பிராட்டியும் எம்பெருமானும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்த்தியிலே ராமானுஜர் நம்மி ராமானுஜர் சரணாகதி பண்ணினார். அந்த சமயத்துல அந்த சரணாகதியை ஏற்று பெருமாள் மகிழ்ந்து எம்பெருமானாருக்கும் அவரோடு சம்பந்தம் உடையவர்கள், உம்முடைய சம்பந்த சம்பந்தம் பெற்றவர்கள் அத்தனை பேருக்கும் நாம் வீடு தந்தோம், வைகுண்டம் நிச்சயம் அப்படின்னும் வாக்களித்தார். அதனால நாம் எம்பெருமானாரினுடைய திருவடியை பற்றுவதுதான் உச்சிதம், உபாயமாக இருக்கும் அப்படின்னு அதை பற்றி கொண்டிருக்கார். அப்போ அப்பிள்ளாரும் ஜீயர் நாயனாரும் ஜீயர் நடத்துல பெரிய ஜீயர் நடத்துல வந்து அடியோங்களுக்கு தஞ்சமாக இருக்கும்படியா தேவரீர் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும், அர்ச்சாரூபமான ஒரு விக்கிரகத்தையும் தந்தருள வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணார்களாம். உடனே ஜீயர் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய திருச்செம்பை செம்பு செம்பை வந்து அதையே காரண பொருளாக கொண்டு சொன்னார். இங்க இருக்கக்கூடிய எல்லா வைபவங்களுமே எம்பெருமானாருக்குத்தான் உரியது. அதனால் விக்கிரகம் சிறப்பாக சின்னதா அமையும்படிக்கு பார்த்து கொள்ளுங்கள்னு சொல்லி ரெண்டு விக்கிரகங்கள் பண்ணிக்கொள்ளுமாறு சொன்னார். அவர்களும் சின்னதா சிறியதான ரெண்டு விக்கிரகங்களை செய்து கொண்டார்கள்.
மாமுனிகள் கலங்கா பெருநகரமான வைகுண்டத்துக்கு எழுந்தருளி வழுவிலா அடிமை செய்யும்படியான அந்த சமயம் இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்தார். தன்னுடைய சிஷ்யர்கள் அத்தனை பேரையும் அழைத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை சேவிக்குமாறு சொன்னாராம். ஜீயர்னுடைய திருப்பேரனாரான ஜீயர் நாயனார் உட்பட எல்லா சிஷ்யா சிஷ்யர்களும் அங்கே எழுந்தருளியிருந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை அப்படியே கோட்டி முகமாக சொல்லும்படிக்கு அங்கே சாதித்தார்கள். அற்புதமான காதுக்கு இனிமையான இசை உகப்போடு கேட்டார். வளர்த்ததனால் பயன் பெற்றேன் அப்படின்னும் சொன்னார். கோவில் கந்தாடை அண்ணன் ஜீயரிடத்துல வந்து கேட்டாராம், தேவரீரனுடைய திருவுள்ளத்துல இப்போ நினைக்கக்கூடியது என்ன, என்ன ஓடுகின்றது அப்படின்னு கேட்டாராம். அதற்கு மாமுனிகள், ஈட்டின் அர்த்த ரசம் இருக்கே, அப்படியே அதை தலை மண்டியிட்டு செல்லும்படியா இருக்கு, ஈட்டினுடைய அர்த்த ரசமே சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னார். உத்தம நம்பி முதலான அத்தனை சிஷ்யர்களையும் அழைத்து என்னுடைய அபராதங்களை எல்லாம் அத்தனை பேரும் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னும் சொன்னாராம். பெரிய பெருமாளினுடைய ஸ்ரீகாரியத்தை குறைவர நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு அத்தனை பேரினிடத்துல நியமனம் பண்ணி திருவாராதனம், பெருமாள், ஆச்சார் ஆச்சாரியர் திருமேனிகள், ஸ்ரீகோஷங்கள் அத்தனையும் எஸ்யை தே தஸ்ய தனம் அப்படின்னு நம்பெருமாளுக்கே சேஷமாக்கி சமர்ப்பித்தார். ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் அமுது செய்தார்கள், தீர்த்தம் ஸ்வீகரித்துக் கொண்டார்கள். தன்னுடைய கர்ம அனுஷ்டானங்களை எல்லாம் செய்து கொண்டு திருவாய்மொழிப்பிள்ளை திருவடிகளே சரணம் வாழி உலகாசிரியன் அப்படின்னு அனுசந்தித்துக் கொண்டே அப்படியே தன்னுடைய அணையிலே சாய்ந்தார். ஜீயருடைய சிஷ்யர்கள்லாம் பிரம்மவல்லி, பிருகுவல்லி, சூழ்விசும்பு அணிமுகில், அர்ச்சிராதி, ராமானுஜ நூற்றந்தாதி எல்லாம் அனுசந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கையல் பாய்வாயல் தென்னரங்கன் அப்படிங்கிற பாசுரத்தை வைஷ்ணவர்கள்லாம் சேவிக்க கேட்டு ஜீயர் அப்படியே தன்னுடைய திருக்கைகளை தூக்கி கொண்டு எம்பெருமானார் திருவடிகளே சரணம் அப்படின்னு அனுசரித்து கொண்டிருந்து அவருடைய ஆத்மாவானது கனககிரி மேல் கரிய முகில் போல் வினதை சிறுவன் மேற்கொண்டு தணுவிடும்போது ஏறார் எதிராசர் காக என்பால் வாரா முன்னிற்பர் மகிழ்ந்துன்னு ஆர்த்தி பிரபந்த பாசுரத்திற்கு ஏற்ப ஸ்வர்ணமயமான மகாமேரு அந்த மலையிலே அதற்கு மேலே நீல மேகம் போல வினதை என்னும் பெண்ணினுடைய குமாரர் புத்திரரான பெரிய திருவடி மீது பெரிய பெருமாள் சரீரம் விடும்போது அந்த சமயத்திலே எம்பெருமானாருக்காக முன்னே வந்து நிற்பார். கனககிரி மேல் கரிய முகில் போல் வினதை சிறுவன் மேற்கொண்டு வருவார். யாருக்காக? எம்பெருமானாருக்காக வருவார். அப்படி என் முன்னே வந்து நிற்பார் அப்படின்னும் எந்தை திருவரங்கர் ஏறார் கருடன் மேல் வந்து முகம் காட்டி வழி நடத்த சிந்தை செய்து பொல்லா உடம்புவதை போக்குவது என்னுகலோ சொல்லா எதிராசா சூழ்ந்துன்னு உருகி ஆர்த்தி பிரபந்தத்துல சொல்றதுக்கு ஏற்ப எனக்கு தந்தையும் தாயுமானவன் திருவரங்கப் பெருமாள். நான் சரீரம் விடக்கூடிய சமயத்துல கஸ்தூரி திருநாமத்தோடும் அதே புன் முறுவலோடும் உடைய திருமுகத்தை காட்டிக்கொண்டு அர்ச்சராதி மார்க்கத்திலே நடத்தி கொண்டு போவார் அப்படின்னு சொன்னாரே, சத்தியமான வாக்குதானே. அதற்கேற்ப அச்சிராதி மார்க்கத்துல பெரிய பெருமாள் செழும்பறவை தானேறி திரிவான் தம் தாளினையை இவர் திருமுடியிலே வைத்து அப்படியே அந்த வடிவ சாட்சாத்கரிப்பித்து அனுபவிக்க அனுபவிக்க உன் சரணந்தன் என் சண்மம் களையாயேன்னு சொல்ற வழிக்கு உன் திருத்தாழ்த்தா நோய்களால் என்னை நலங்காமல் சதிராக உன் திருத்தாழ்த்தான்னு சொல்றபடிக்கு திருமேனியை விடுத்தார். மாதவன் தன் துணையா நடந்தாள்னு சொல்றது படிக்கு அரங்கத்துறையுமின் துணைவனோடும் போய் என்னும் சொல்கிறபடியே ஸ்ரீயப்பதியான பெரிய பெருமாள் பெரிய திருவடி மேற்கொண்டு வழி நடத்தும்படியாக இந்த பாசுரத்திற்கு சொல்றது படிக்கு எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் துணை நடத்தும்படியாக பெரிய திருவடியின் மேலே வந்து முகம் காட்டி கஸ்தூரி திருநாமத்தோடும் அழகிய பொன் முறுவலோடும் எழுந்தருளி முகம் காட்டி வழ நடத்த சுஷுண்மையாகிற வாசல்ல புறப்பட்டு ஜீயர் திருநாட்டுக்கு எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லும்படியா இருக்கு. இப்படி இளைய பெருமாளை பிரிந்த ராமனை போல மணவாள மாமுனிகளினுடைய பிரிந்ததனாலே ரங்கநாதனும் அமுது செய்யாமலே சோகத்தில் மூழ்கி கிடந்தார். எங்குமே சோகமாக இருந்தது. ஆசிலாத மணவாள மாமுனி அண்ணல் பூமி உருவை பசியிற்று மூலம் அப்படின்னு சொல்லும்படியா மாசி மால் பக்கத்வாதசி மாமணி மண்டபத்து எய்தினன் வாழியேன்னு அவருடைய வைபவங்கள்லாம் அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் பேசி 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 மாமுனிகளினுடைய திருவடி தாள்கள் வாழியே வாழியேன்னு அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். வேறற்ற மரம் போலே சாய்ந்து விழுந்தார்கள். என்ன செய்வதுன்னு தெரியாமல். அதற்கு பின்னே ஒருவாறு தேறி மாமுனிகளினுடைய உபதேசங்களையும் ஆச்சாரியர்கள் குரு பரம்பரையிலே அலங்கரித்தவர்கள் அலங்கரிக்காத ஆச்சாரியர்களினுடைய உபதேசங்களை எல்லாம் கேட்டு அதை கேட்டவர்கள் அதையே ஸ்மரித்து கொண்டும் தேத்திக் கொண்டு ஒருவாறாக தங்களுடைய கர்ம அனுஷ்டானங்களை எல்லாம் செய்து வந்தார்கள் அப்படின்னு மாமுனிகளினுடைய கிரந்த வியாக்கியானாதிகள் எல்லாம் அனுபவித்திருப்போம். மாமுனிகள் திருநாட்டுக்கு அலங்கரிப்பதற்கு முன்ன இருக்கக்கூடிய இந்த வைபவத்தை இன்றைய மூலத்துல இந்த அனுபவம் நாம் இன்று அனுபவிக்க பெற்றோம். எம்பெருமானார் திருவடிகள் தான் உபாயம் என்று காட்டிக் கொடுத்த மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகள் நமக்கு எப்பொழுதும் உபாயமாகவும், அவருடைய திருநாமம் சதா நம்முடைய வாக்கிலும் மனசிலும் செய்கையிலும் இருக்கும்படிக்கு பரிமளிக்கும்படிக்கு நாம் கொண்டிருப்பதுதான் ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் உச்சிதமான ஏற்றமான உய்வு பெறுவதற்கு வழியான செயல் அப்படின்னு. பிரதிமூலமும் மாமுனிகள் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு தினமுமே ஒவ்வொரு சமயமுமே மாமுனிகளினுடைய அனுபவம் நம் ஹிருதயத்துல எப்பொழுதும் வீசும்படிக்கு நம் ஆச்சாரியர்களினுடைய திருவடிகளை முன்னிட்டு கொண்டு மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளிலே பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.